ஹாய் வீவர்ஸ், எமக்கு ஏஜ் ஆவது, அதாவது வயதாவது மற்றும் மரணம் ஏற்படுவது என்பது நேச்சுரலான தவிர்க்க முடியாத ப்ரொசஸ்கள் ஆகும். இதற்கு இரண்டு முக்கியமான காரணங்கள், அதாவது பயாலஜிக்கல் ரீதியான உயிரியல் ரீதியான காரணம் மற்றும் என்வாயர்மெண்டல் அதாவது இவல்யூஷன் ரீதியான காரணம் என்பவை கூறப்படுகின்றன. எனவே தொடர்ந்தும் ஏன் நமக்கு ஏஜ் ஆகின்றது மற்றும் மரணம் ஏற்படுகின்றது என்பவற்றை அலசி ஆராய உள்ளது இந்த வீடியோ. எனவே ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவினை பாருங்கள். முதலில் ஏன் ஏஜ் ஆகின்றது என்று பார்ப்போம். முதலாவது இதற்காக சொல்லப்படும் காரணம் தான் செல்யூலர் டேமேஜ் என்பது. அதாவது செல்யூலர் செல்கள் என்பவை கலங்கள் என்று தமிழில் கூறலாம். இந்த கலங்களால் தான் எமது முழு உடலும் முழு உடலில் உள்ள எல்லா பாகங்களும் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்த கலங்கள் குரோமோசோம்களை கொண்டிருக்கும். குரோமோசோம்களின் உள்ளே டிஎன்ஏக்கள் காணப்படும் என்று நீங்கள் அறிந்திருப்பீர்கள். எனவே இந்த கலங்கள் என்ன செய்யும் என்றால் எப்பொழுதுமே பிரிந்து மீண்டும் ஒன்று சேரும், இறந்து மீண்டும் புதிய கலங்கள் உருவாகிக் கொண்டே இருக்கும். இது காலப்போக்கில் காலம் செல்ல செல்ல என்ன நடக்கும் என்றால் இந்த ப்ரொசஸ் இவ்வாறு நடந்து கொண்டிருக்கும் போது இந்த கலங்களுக்கு உள்ளே, அதாவது செல்களுக்குள்ளே டொக்சின்கள் எனப்படும் நச்சுத்திரவங்கள் உருவாக தொடங்கும் தானாகவே. இது அந்த கலங்களுக்கு உள்ளே காணப்படும் டிஎன்ஏக்களை டேமேஜ் படுத்தும் அல்லது பாதிப்படைய செய்யும். இவ்வாறு டிஎன்ஏக்கள் பாதிப்படைவது ஏஜ் ஆவதற்கான முதன்மையான காரணமாக உள்ளது. ஏனென்றால் இந்த டிஎன்ஏக்கள் தான் ஒவ்வொரு மனிதரையும் நாம் யார் என்பதை தீர்மானிக்கின்றன மற்றும் எமது பரம்பரை அலகுகளை, எமது ஜெனட்டிக்கான ரீதியான விடயங்களை கேரி பண்ணி கொண்டு வருபவை இந்த டிஎன்ஏக்கள் தான். எனவே இந்த டிஎன்ஏக்கள் காலம் செல்ல செல்ல டேமேஜ் ஆவது, இந்த கலங்கள் பிரிந்து மீண்டும் ஒன்று சேரும் ப்ரொசஸின் போது டொக்சின்கள் வெளியாவதனால் டேமேஜ் ஆவது ஏஜ் ஆவதற்கான முதலாவது காரணமாக இருக்கின்றது, பயாலஜிக்கல் ரீதியான முதலாவது காரணமாக. அடுத்தது இரண்டாவது காரணம் என்னவென்றால் அதுவும் செல்களுடன் டிஎன்ஏக்களுடன் தொடர்பு உடைய ஒரு காரணம்தான். அதுதான் டொலமையா ஷார்ட்னிங் என்று கூறுவார்கள். டொலமையாக்கள் எனப்படுபவை நாம் ஏற்கனவே கூறினோம், குரோமோசோம்கள் ஒவ்வொரு செல்களின் உள்ளேயும் காணப்படுகின்றன என்று. இந்த குரோமோசோம்களின் விளிம்பில் காணப்படுபவை டொலமையாக்கள். ஆகவே ஒவ்வொரு செல்களும் பிரிந்து மீண்டும் புதிய செல்கள் உருவாகும் போது அந்த செல்களின் உள்ளே காணப்படும் குரோமோசோம்களும் மீண்டும் ஒன்று சேர்கின்றன. இவ்வாறு இந்த ப்ரொசஸ் நடந்து கொண்டே செல்லும் போது காலம் செல்ல செல்ல என்ன நடக்கும் என்றால் இந்த குரோமோசோம்களின் விளிம்பில் காணப்படும் அந்த டொலமையாக்கள் என்ற அமைப்பு கட்டையாகிக் கொண்டே ஷோர்ட் ஆகிக்கொண்டே செல்லும். இவ்வாறு ஷோர்ட் ஆகிக்கொண்டே சென்று கடைசியில் அவை என்ன நடக்கும் என்றால் தீர்ந்தே விடும், அவை இல்லாமலே மறைந்துவிடும். எனவே இந்த டொலமையாக்கள் தான் இந்த குரோமோசோம்களின் உள்ளே காணப்படும் டிஎன்ஏக்களை பாதுகாக்கின்றன. டிஎன்ஏக்கள் இல்லாவிட்டால் எம்மால் வாழ முடியாது, எமக்கு வாழ்க்கை ஒன்று என்பது கிடையாது. ஆகவே டிஎன்ஏக்கள் இதனால் ப்ரொடெக்ட் பண்ண முடியாமல் போய்விடும். காலம் செல்ல செல்ல இந்த டொலமையாக்கள் என்பவை ஷோர்ட்டாகி கொண்டே சென்று அவை இவ்வாறே மறைந்து விடுவதன் காரணமாக எனவே இந்த டிஎன்ஏக்களுக்கு ப்ரொடெக்ஷன் கிடைக்காது. இது இந்த டொலமையா ஷார்ட்னிங் என்ற ப்ரொசஸின் காரணமாக இந்த ஏஜ் ஆவதும் அடுத்தது நேச்சுரலான மரணம் ஏற்படுவதும் முக்கியமான நிகழ்வாக நிகழ்கின்றன. அடுத்த காரணத்தை இப்பொழுது பார்ப்போம். அடுத்த காரணமும் செல்களுடனும் குரோமோசோம்களுடனும் மற்றும் டிஎன்ஏக்களுடனும் தொடர்புடைய பயாலஜிக்கல் காரணம்தான். இதற்கு முக்கியமான ஒரு பவர் ஹவுஸ் ஆஃப் செல் என்று கூறுவார்கள். அதாவது எமது செல்களை பாதுகாப்பு மற்றும் செல்கள் எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ணுவதற்கு உதவும் ஒரு அமைப்பு உண்டு. அதற்கு ஆங்கிலத்தில் மைட்டோகோண்ட்ரியா என்று கூறுவார்கள். இந்த மைட்டோகோண்ட்ரியா என்ற அமைப்பானது என்ன செய்கின்றது என்றால் செல்களை இயங்க செய்கின்றது, செல்களுக்கு சக்தி வழங்குகின்றது, எனர்ஜியை அளிக்கின்றது. ஆனால் காலப்போக்கில் இந்த மைட்டோகோண்ட்ரியா என்ற அமைப்பானது இந்த ஏற்கனவே நாம் கூறிய அந்த டிஎன்ஏக்கள் டேமேஜ் ஆவதன் காரணமாகவும் மற்றும் டொலமையா ஷார்ட்னிங் என்ற அந்த ப்ரொசஸின் ஊடாக அந்த குரோமோசோம்கள் கட்டையாகிக் கொண்டே சென்று அவை இணைவது தவிர்க்கப்படுவதனாலும் இந்த மைட்டோகாண்ட்ரியா என்ற அமைப்பு சேதமடைகின்றது மற்றும் அந்த அமைப்பானது அதன் ஃபங்க்ஷனை மெல்ல மெல்ல நிறுத்த தொடங்குகின்றது. இதனால் செல்களுக்கு வழங்கப்படும் சக்தியும் எனர்ஜியும் இதனால் குறைகின்றது. எனவே செல்களுக்கு வழங்கப்படும் சக்தி குறைவதனால் aging என்ற ப்ராசஸ், வயதாவது என்ற ப்ராசஸ் நேச்சுரலாகவே காலப்போக்கில் நடக்கின்றது. அடுத்த காரணம்தான் முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது. அதுதான் ஜெனட்டிக் ப்ரோக்ராமிங் என்பது. அதாவது ஜெனட்டிக்காக பரம்பரையாக சில குரோமோசோம்கள் நாம் அந்த சில குரோமோசோம்களை நாம் கேரி பண்ணி கொண்டே செல்வோம். அந்த குரோமோசோம்கள் எப்பொழுதும் ஏஜ் ஆவதற்கு கண்ட்ரிபியூட் பண்ணும். அதாவது ஏனைய செல்களும் முழு உடம்பில் உள்ள அனைத்து செல்களும் அவை காலப்போக்கில் ஏஜ் ஆக வேண்டும் என்ற மெசேஜை அந்த குரோமோசோம்களும் அந்த குரோமோசோம்களில் உள்ளே காணப்படும் டிஎன்ஏக்களும் கேரி பண்ணி கொண்டு இருக்கும். எனவே அந்த மெசேஜின் படி அவை மற்றைய குரோமோசோம்களையும் ஏஜாக செய்யும். ஆகவே ஏஜ் ஆவதற்கான ஜெனட்டிக் ப்ரோக்ராமிங் ஒன்று எமது உடலில் உள்ளே காணப்படுகின்றது இயற்கையாகவே. இதுவும் ஏஜ் ஆவதற்கான ஒரு பயாலஜிக்கல் காரணமாகும். அடுத்த கடைசியான பயாலஜிக்கல் மிக முக்கியமான ஒரு காரணமாக இருப்பதுதான் ஆங்கிலத்தில் கூறுவதானால் அக்யூமுலேஷன் ஆஃப் செனசென்ட் செல்ஸ் என்று கூறுவார்கள். செனசென்ட் செல்ஸ் என்பவை என்னவென்றால் அவை இறந்த செல்கள் என்று கூறலாம். அதாவது எமது உடலில் காணப்படும் செல்கள் எப்பொழுதும் பிரிந்து மீண்டும் அவை ஒன்று சேர்கின்றன, புதிய செல்கள் உருவாகின்றன என்று கண்டோம். இவ்வாறு காலப்போக்கில் நடந்து கொண்டே செல்லும் போது இந்த செல்கள் அழிந்த சில இறந்த சில செல்கள் அகற்றப்படாமலேயே புதிய செல்களுக்கு இடையில் தங்கிவிடும். இவற்றிற்குத்தான் செனசென்ட் செல்கள் என்று கூறுவார்கள். அதாவது இவை தேவையற்ற உடலிலிருந்து அகற்றப்பட வேண்டிய செல்களாகும், ஆனால் அகற்றப்படாமல் இருக்கும். எனவே இவை சாதாரணமான செல்களின் ஃபங்க்ஷனிற்கு பாதிப்பினை ஏற்படுத்தும். இதன் காரணமாக செல்களும் மற்றும் செல்களால் உருவாக்கப்பட்ட தசைகளும் உடம்பில் உள்ள ஏனைய பாகங்களும் டிஷ்யூக்களும் வீங்கத் தொடங்கும், வீக்கம் அடையத் தொடங்கும். இதுவும் ஏஜ் ஆவதற்கான முக்கியமான காரணமாக இருக்கின்றது. ஆகவே இதுவரை நாம் பார்த்த இந்த செல்கள் மற்றும் எமது செல்களின் உள்ளே காணப்படும் குரோமோசோம் டிஎன்ஏக்களுடன் தொடர்பான இந்த முக்கியமான பயாலஜிக்கல் காரணங்கள் நாம் ஏஜ் ஆவதற்கான மிக முக்கியமாக காரணங்களாக இருக்கின்றன. அடுத்தது நாம் பயாலஜிக்கலான எமது மரணம் ஏற்படுவதற்கான முக்கியமான காரணங்களை பார்ப்போம். ஏற்கனவே நாம் அந்த பயாலஜிக்கலாக கூறிய காரணங்கள் உடன் மரணம் ஏற்படுவதற்கான சடனான காரணங்களும் உண்டு. அதாவது மரணம் என்பது எமது வைட்டலான ஓர்கன்ஸ் என்பது மிகவும் முக்கியமான ஓர்கன்ஸான எமது இதயம், அடுத்தது நுரையீரல்கள் மற்றும் கிட்னிஸ் மற்றும் எமது பிரெயின் போன்ற ஓர்கன்கள் ஃபங்க்ஷனாக இதில் ஏதாவது ஒரு ஓர்கன் அல்லது இதற்கு மேலதிகமான ஒன்றிற்கு மேற்பட்ட ஓர்கன் ஃபங்க்ஷன் ஆகாமல் செய்வதனால் ஏற்படும் உடனடி ஒரு நிகழ்வுதான் மரணம் என்பது. ஆகவே முக்கியமான எமது ஏதாவது ஒரு ஓர்கன் ஃபங்க்ஷன் ஏதோ ஒரு காரணத்தினால் ஃபங்க்ஷன் ஆகாமல் சென்றால் அது மரணமாக கருதப்படும், பயாலஜிக்கல் மரணமாக கருதப்படும். இதனை தாண்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் எதிர்பாராத சில காரணங்கள், எதிர்பாராத நோய்கள் போன்றவை மரணத்தை ஏற்படுத்துகின்றன என்பதை நாம் அறிந்திருப்போம். ஆனாலும் நேச்சுரலான death என்று நாம் கூறுவதை பற்றி தான் இங்கு நாம் உரையாடுவதனால் நேச்சுரலான death, அதாவது நோய்கள் அல்லது ஆக்சிடென்ட் போன்ற காரணங்கள் அல்லாமல் நேச்சுரலாக வயதாகி மரணம் எவ்வாறு ஏற்படுகின்றது என்று பார்ப்போம். இதற்கு முக்கியமான காரணம் நாம் ஏற்கனவே உரையாடிய அந்த செனசென்ஸ் செல்ஸ் என்பவை தான். அந்த செனசென்ஸ் செல்ஸ் என்பவை நாம் ஏற்கனவே கூறியபடி அவை என்ன செய்யும் என்றால் இறந்த செல்களாகும். அந்த இறந்த செல்கள் உடலிலிருந்து அகற்றப்படாமல் ஏனைய புதிய செல்களுடன் தங்கி இருக்கும். அதனால் அந்த புதிய செல்களுக்கு அவை தீங்கு விளைவிக்கும். இதன் காரணமாக டொக்சின்கள் எனப்படும் நச்சுக்கள் சுரந்து புதிய செல்களை வயதான ப்ரொசஸிற்கு உட்படுத்தும். இதனால் அந்த புதிய செல்கள் வயதாகும். இவ்வாறு வயதாவதன் ஊடாக இந்த செனசென்ஸ் செல்கள் ஹார்ட், லங்ஸ், கிட்னிஸ், பிரெயின் போன்ற முக்கியமான ஓர்கன்களில் காணப்படும் செல்களிலும் பரவி அந்த ஓர்கன்களை சரியாக ஃபங்க்ஷன் பண்ண முடியாமல் அல்லது அந்த அவற்றின் ஃபங்க்ஷனை மிகவும் குறுகியதாக மாற்றிவிடும் காலம் செல்ல செல்ல. எனவே இதன் கடைசி கட்டமாக இதில் ஏதாவது ஒரு ஓர்கன் தனது ஃபங்க்ஷனை நிறுத்திவிடும் அல்லது பல ஓர்கன்கள் ஒரேயடியாக ஃபங்க்ஷனை நிறுத்திவிடும். இதுதான் மரணம் என்பது. ஆகவே முக்கியமாக இந்த செல்களின் இந்த ப்ரொசஸினால் இந்த செல்கள் சேர்வதனால் இந்த செனசென்ஸ் செல் எனப்படும் இறந்த செல்கள் அதிகமாக சேர்வதனால் அது முக்கியமான ஓர்கன்களின் ஃபங்க்ஷனை நிறுத்துவதனால் தான் நேச்சுரலான death என்பது ஏற்படுகின்றது. இதை தவிர ஜெனட்டிக்கலாக ஏற்கனவே நாம் கூறியது மாதிரி ஜெனட்டிக்கலான death ஏற்பட வேண்டும், அதாவது மனிதர்கள் இறப்பதற்கான மனிதர்கள் மட்டுமன்றி விலங்குகள் மற்றும் தாவரங்கள் எல்லா உயிரினங்களும் ஒரு காலத்தில் ஏஜ் ஆகி இறக்க வேண்டும் என்று ஜெனட்டிக்கலாகவே குரோமோசோம்களும் செல்களும் அவற்றின் உடலில் காணப்படுகின்றன. இதன் காரணமாக இந்த ஏஜ் ஆகும் ப்ரொசஸும் டெத்தும், அதாவது மரணமும் ஏற்படுகின்றது. மற்றும் அடுத்தது ஒரு ப்ரோக்ராம் பண்ணப்பட்ட செல், ஏற்கனவே நாம் கூறியது மாதிரி ஒரு டெத்தை, ஒரு மரணத்தை உருவாக்கக்கூடிய ஒரு செல் எமது உடலில் பிறப்புடனேயே காணப்படுகின்றது. அந்த செல் எப்பொழுதும் சரியான அந்த டைம் வரும்போது, அதாவது நோயினாலோ ஒரு ஆக்சிடென்டினாலோ அல்லது சில இன்ஃபெக்ஷன்ஸ் எனப்படும் தொற்று நோய்களினாலோ ஒரு மனிதன் மரணம் அடையாமல் நேச்சுரலாக மரணம் அடையும் போது, அந்த வயதாகி கொண்டே மரணம் அடையும் போது என்ன நடக்கும் என்றால், ஏற்கனவே எமது உடலில் ப்ரோக்ராம் பண்ணப்பட்ட அந்த டெத்திற்கான, அந்த மரணத்தை உருவாக்குவதற்கான செல் அதன் ஃபங்க்ஷனை ஆரம்பிக்கும். அந்த காலம் வரும்போது அதன் ஃபங்க்ஷன் என்பது அது முக்கியமான ஓர்கன்களின் ஃபங்க்ஷனை அது நிறுத்துவதாகும். இவ்வாறு நிறுத்துவதனால் நேச்சுரலாகவே death ஏற்படும் வயதாகி செல்லும் போது. இது சில வேளை சில நோய், கேன்சர் போன்ற நோய்களை உருவாக்குவதன் ஊடாகவும் இந்த டெத்தை உருவாக்கும் இந்த ப்ரோக்ராம் பண்ணப்பட்ட செல் ஆனது. ஆகவே இவை இதுவரை நாம் இவ்வளவு நேரம் கலந்துரையாடியது இந்த பயாலஜிக்கலாக எமது ஏஜ் ஆவதற்கான மற்றும் death என்பது ஏற்படுவதற்கான, மரணம் என்பது ஏற்படுவதற்கான காரணங்கள் ஆகும். அடுத்தது என்வாயர்மெண்டல் மற்றும் இவல்யூஷன் ரீதியான காரணங்களை பார்ப்போம். அடுத்தது இவல்யூஷன் என்பது மனிதன் பரிணாமம் அடைந்து சுமார் 4 இலட்சம் ஆண்டுகள் ஆகின்றன. மனிதனுக்கு முன்பு பல்வேறு விலங்குகள் வாழ்ந்தன. அந்த விலங்குகளிலிருந்து கடைசியாக தோன்றிய பிரைமேட்ஸ் எனப்படும் குரங்குகளிலிருந்து மனிதன் தோன்றினான் என்று சயின்ஸ் கூறுகிறது. எனவே இவ்வாறு இந்த பரிணாமத்தின் ஊடாக மனித இனம் இவ்வளவுதான் ஏஜ் இருக்க வேண்டும் என்று பல்வேறு என்வாயர்மெண்டல் ஃபேக்டர்களை கொண்டு இயற்கை தீர்மானித்துள்ளது. எனவே அதனூடாக மனிதனது பரம்பரை அலகுகளின் ஊடாக செல், அதாவது செல்களில் காணப்படும் DNA எனப்படும் பரம்பரை அலகுகளின் ஊடாக இந்த aging, மரணம் என்ற இரண்டு விடயங்களும் இயற்கையாகவே திணிக்கப்பட்டுள்ளன. ஏனென்றால் பழைய ஸ்பீசிஸ் எனப்படும் பழைய உயிரினங்கள், அதாவது வாழ்க்கும் ஏஜான உயிரினங்கள் இறந்து அழிந்து புதிய உயிரினங்கள் தோன்றுவது என்பது இந்த இயற்கையின் இந்த இவல்யூஷன் என்பதின் இயற்கையான ப்ரொசஸ் ஆகும். அந்த இயற்கையான ப்ரொசஸ் நடக்க வேண்டும் என்றால் உயிரினங்கள் வயதாகி அழிய வேண்டும், அழிந்து புதிய உயிரினங்கள் தோன்ற வேண்டும். இது எப்பொழுதும் இந்த உலகத்தில் நடைபெற்று கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் இந்த இவல்யூஷனின் தீர்மானம் ஆகும். இந்த இவல்யூஷன் அதாவது பரிணாமம் என்பதன் தீர்மானமாகும். அதற்கேற்பத்தான் இந்த பரிணாமத்தினூடாக இந்த என்வாயர்மெண்டல் ஃபேக்டர்களின் ஊடாக ஏஜ் மற்றும் death என்பவை இயற்கையாகவே நடைபெறுகின்றன. என்றாலும் மனிதன் தொடர்ந்தும் ஏஜ் ஆவது மற்றும் death உருவாவதை தடுக்க முடியுமா என்று பல ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளான். என்றாலும் இதுவரை மனிதர்கள் அதில் வெற்றி பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கதாகும். ஏனென்றால் ஏஜ் ஆவது மற்றும் death உருவாவது, மரணம் ஏற்படுவது என்பது இயற்கையின் நிகழ்வுகள் ஆகும். எனவே இயற்கையின் நிகழ்வுகளை நாம் எப்பொழுதும் அக்செப்ட் பண்ண தொடங்கி விட்டால் இந்த ஏஜ் ஆவது மற்றும் death என்பதை நாம் சந்திப்பது என்பது ஒரு சாதாரணமான ஒரு விடயமாகவே எமது மனதிற்கு தோன்றும். வாழும் காலத்தில் நன்றாக எல்லோருடனும் நன்றாக உதவி செய்து அவ்வாறு வாழ்ந்துவிட்டு அடுத்தது நேச்சுரலான death மற்றும் நேச்சுரலான aging ப்ராசஸை நாம் சந்திக்க தயாராவோம். ஆகவே இவ்வாறான சயின்டிஃபிக், அஸ்ட்ரானமிக்கல் மற்றும் மோட்டிவேஷனல் வீடியோக்களுக்காக தொடர்ந்து எம்முடன் இணைந்திருங்கள்.